vijaysethupathi kamal கூட்டணியா, என்ன சார் சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்திருக்குது. என்னன்னா, எஸ்யூ அருண்குமார், இவரை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பண்ணையாரும் பத்மினியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார் விஜய் சேதுபதி வச்சு. அது வந்து ஒரு பெரிய லெவல் ஹிட்டு. அதில் வந்து உனக்காக பிறந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்கும். அதில் அந்த படத்துடைய வெற்றிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சேதுபதினு ஒரு படம் வந்தது. சேதுபதியும் வந்து விஜய் சேதுபதி வச்சு தான் எடுத்தார். அதில் நான் ராஜா அப்படின்னு அனிருத் ஒரு பாட்டு பாடியிருப்பார், செம்மையாக இருக்கும் அது. ஸோ இப்படி அவருடைய வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவருடைய காம்பினேஷன் அப்படிலே 3 படம் வந்துருச்சு. பண்ணையாரம் பத்மினி வந்தது, சேதுபதி வந்தது, அப்புறம் சிந்துபாத் வந்தது. சிந்துபாத் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னொரு பிரேக்கு. சிந்துபாத்தில் வந்து சிந்துபாத் எதிர்பார்த்த லெவலுக்கு சரியா போகல. ஆனால் சிந்துபாத்துக்கு அப்புறம் ஒரு பிரேக் அப்படின்னு பார்த்தோன்னா சித்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணார். சித்தா வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. வசூல்லையும் சரி, அந்த படம் வந்து ஒரு நல்ல படம் அப்படிங்கிற அந்த டாக்லையும் சரி, ரெண்டுத்துலையுமே சூப்பராக இருந்தது. ஸோ சித்தா வந்து சித்தார்த் நடித்தது. அது வந்து ஒரு குழந்தையை பற்றின ஒரு கதை, ஒரு சைல்டு மொலஸ்டேஷன் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அது. அந்த சப்ஜெக்ட் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்தாக்கு அடுத்தது வந்து இன்னொரு படம் அப்படிங்கிறப்போ வீரதீர சூரன் பார்ட் 2. அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். அது என்னன்னா, வழக்கமாக பார்ட் 1 ரிலீஸ் பண்ணிட்டு பார்ட் 2 ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணார்னா, எஸ் யு அருண்குமார் வந்து பார்ட் 2 ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டார். பார்ட் 1 அப்புறமா வரும் அப்படிங்கிற மாதிரி வீரதீர சூரன் பார்ட் 2 அப்படின்னு போட்டார். பார்ட் 1ல அவன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி, அதாவது ஃப்ளாஷ்பேக்கு படத்தில் வரலாம், படமே இன்னொரு ஃப்ளாஷ்பேக்காக வேற பார்ட்டாக அது வந்து பார்ட் 1 அப்படின்னு சொல்லி ஒன்று எடுக்கிறது. ஸோ இது பேர் இந்த ப்ரீக்வல் சீக்வல்னு ஒன்று சொல்லுவாங்க, அது இருக்கு. அந்த ப்ரீக்வல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாருன்னா, இவர் இந்த பார்ட் 2 ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறார். பார்ட் 1 எப்போ வரும், எப்படி வரும், யார் பண்ணுறா, விக்ரமோட சேர்ந்து யாரெல்லாம் பண்ண போறா அப்படின்லாம் தெரியல. இல்லை எடுத்துட்டாங்களா, எடுத்ததை வந்து எப்பயாவது எடிட் பண்ணி போடுவாரா அப்படிங்கிறதும் தெரியல. But Vijay Sethupathi and S U Arunkumar கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்னு தான் ஆல்வேஸ் சொல்லுவாங்க. ஏன்னா காரணம், பண்ணையாரம் பத்மினி ஹிட்டுக்கு அப்புறம் வந்து சேதுபதி பண்ணது, சேதுபதிக்கு அப்புறம் வந்து சிந்துபாத், சிந்துபாத் மட்டும் தான் சுமாராக போச்சு. சேதுபதி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதில் வந்து அந்த கொஞ்சி பேசிட வேணா உன் கண்கள் போதுமடி, இந்த பாட்டை மறக்கவே மாட்டாங்க யாரும். அப்படி ஒரு அருமையான பாட்டு, ரம்யா நம்பீசன். ஸோ சேதுபதி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஷாட்டும் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக சேதுபதியில் வந்து அந்த பையன்கிட்ட வந்து துப்பாக்கி எடுத்து சுடுறா அப்படின்னு சொல்கிற சீன் வந்து ரொம்ப புது சீன் வேறு. ஸோ எஸ் யு அருண்குமார் வந்து நல்ல சீனு, நல்ல ஒரு பெர்செப்ஷனில் படம் எடுக்கிறது அப்படிங்கிறத அவருடைய எல்லா படங்களுமே தெரியும். வீரதீர சூரன்லையும் ஒரு ஷாட் வச்சிருப்பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அது வந்து ஒரு டேரக்டருக்கு ஒரு வித்தியாசமான டேலண்ட். அதாவது பை மஞ்சப்பை மாதிரி கொண்டு வருவாப்புல, மஞ்சப்பை மாதிரி கொண்டு வந்துட்டு அப்படி விபூதி மாதிரி இருக்கும், டப் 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 டப்னு எடுத்து அசம்பிள் பண்ணி வச்சு அடிச்சு டப்புன்னு ஒரு ஷூட் பண்ணிடுவார். அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு சீன் நான் பார்த்ததில்லை. ரொம்ப அதை வந்து அந்த அதாவது டிஸ்மேண்டில் பண்ண கண்ணை அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சீன் போகிறோம். அந்த ஒரே ஒரு ஷாட் தான். டேய் அவன் யார் தெரியுமா, அவன் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கான் தெரியுமா, அவனை போய் சீண்டிருக்கே நீ அப்படிங்கிறது ஒரு சீன் பண்ணும். அந்த சீனை சூப்பராக பண்ணியிருப்பாங்க, எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதி மறுபடியும் வந்து ஏராளமான படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதில் பிக் பாஸ்ல ரொம்ப பிஸியாக இருக்கார். பிக் பாஸ்ல பிஸியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் தலைவன் தலைவி, இந்த தலைவன் தலைவி அப்படிங்கிற படம் வந்து ஒரு மாபெரும் ஹிட்டு. தலைவன் தலைவி வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன சண்டை, சின்ன சண்டை இல்லை பெரிய சண்டை. அதாவது என்னன்னா ஒரு அந்த படத்தில் ஒரு ஷார்ட் பாண்டியராஜ் சார் எடுத்திருப்பார். அவங்க வந்து கோச்சிக்கிட்டு வருவாங்க. யார், நித்யா மேனன் வந்து புருஷன்கிட்ட கோச்சிட்டு வீட்டுக்கு வராங்க, அப்பா வீட்டுக்கு வராங்க. அப்பா வீட்டுக்கு வரும்போது நேராக வந்து மாமா மாமா கோச்சு வந்துச்சா மாமா, மாமா அவளை வர சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அதை விடுங்க மாப்பிள்ள சாப்பிட்டு போங்க அப்படின்னாரு. சார் மாமா நான் சாப்பிட வரல, அவளை கூப்பிட்டு போவாங்க. சாப்பிடுங்க மாப்பிள்ள, மீன் கொண்டு வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி சாப்பிட வரோம். சாப்பிட வரும்போது ஏய் மாப்பிள்ளைக்கு மாத்துறதுக்கு துணி எடுத்து விடு அப்படின்னா, அந்த நான் கொண்டு வந்த பையிலேயே அவருக்காக நாங்கள் லுங்கி எடுத்து வச்சிருக்கேன், லுங்கி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, அப்போ உங்க அப்பா சொல்லுவார், இதுங்க ரெண்டு சண்டை போட்டு வந்த மாதிரி தெரியலையா, ஏதோ பிளான் பண்ணி தான் வருதுங்கன்னாரு. அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. அது பாண்டியராஜ் சார் வந்து ரொம்ப யதார்த்தமாக அதை பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக அந்த சீன் வந்து அப்படி பார்க்குறப்ப வந்து எல்லா ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் லைட்டாக சிரிச்சிருவாங்க. அப்படி ஒரு சீன் அது. அந்த மாதிரி மனசுக்குள்ள நம்ம சிரிக்கிறோம் இல்லை இப்படி பார்த்துட்டு அப்படின்னு ஒரு ஸ்மைல் விடுறோம் அப்படின்னா அப்படி ஒரு சீனை திரையில வைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது எங்கேயோ டச் ஆகுது அப்படின்னு, அது சூப்பரான மேட்டர். விஜய் சேதுபதியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃபுல்லாக அப்படி ஒரு ஆக்டிங். அவர் வந்து நல்லவரா கெட்டவரா இல்லை இவர் மேலதான் தப்பா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம யோசிக்கிற மாதிரி வச்சிருவாப்புல. அப்போ விஜய் சேதுபதி வந்து பிக் பாஸ் போனதுனால வந்து அடுத்த படங்கள் என்ன என்ன மாதிரி இருக்க போகுது. அது முக்கியமான ஒரு படம் இருக்குது விஜய் சேதுபதிக்கு, அதுதான் ட்ரெயின். மிஸ்கின் அவருடைய டைரக்ஷனில் அந்த படம் இருக்குது. அந்த படம் வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்களுடைய தயாரிப்பில் வரப்போகிற படம். ஸோ இந்த ட்ரெயின் படம் வந்து இந்த டிசம்பரில் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிசம்பரில் வரப்போகுதுன்னா இன்னும் ப்ரமோஷன் எதுவுமே சொல்லவே இல்லை, எப்போ வருது என்னங்கிறத பற்றி எதுவுமே சொல்லல. டிசம்பரில் வந்துடும் அப்படின்ட்டாங்க. இப்போ விஜய் சேதுபதி வந்து அடுத்து என்ன படம் பண்ணுவார், அவருடைய லைனில் பைப் லைனில் வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ again S U Arunkumar and Vijay Sethupathi காம்பினேஷனில் ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த படம் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தெரிஞ்சிட்டார். அவர் தான் Rajkamal films international RKFI. S, Ulaganayagan Kamal Haasan produce பண்ண விஜய் சேதுபதி நடிப்பில் எஸ்யூ அருண்குமாரோட டைரக்ஷனில் படம் வரப்போகுது. ஸோ kamal சார் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன் இதற்கு பின்னுங்கிற மாதிரி விக்ரம் அப்படின்னு ஒரு 2 பண்ணார் இல்லையா, அதான் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன். அதுக்கப்புறமே அவருடைய பார்வை டுவர்ட்ஸ் சினிமா, அதாவது என்னன்னா அவருடைய RKFI அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அண்ட் அதுக்கப்புறம் அடுத்து என்ன மாதிரி படங்கள் பண்ண போறாரு, என்ன மாதிரி வந்து கேரக்டர்ஸ்லாம் அவர் வந்து புதுசாக வந்து யோசிக்க போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா RKFI நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விக்ரம் 2 ஹிட் ஆச்சு, அதுக்கப்புறம் மாபெரும் hit Amaran, Amaran super duper hit. So இப்போ RKFI மறுபடியும் வந்து இது ஆனால் சரியா போல, தக்லீஃப் சரியா போல. அப்போ அவர் பார்த்தார், ஓகே நாம் இவ்வளவு நாள் ஒரு நடிகனாக இருந்திருக்கிறேன், இனி ஏன் நான் ஒரு தயாரிப்பாளராக மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் உடனே அந்த பக்கம் ரஜினி சார் வச்சு ஒரு படம் பூஜை, யார் டைரக்ட் யார் டைரக்ட் அப்படின்னு சொல்லி சுந்தர் சி இல்லை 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 வேற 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 அப்படின்னு வேற வேற போயிட்டே இருக்கு. வேற வேற போயிட்டே இருந்தாலும் வந்து இல்லை அந்த பார்க்கிங் படம் வருது, அந்த பார்க்கிங் படம் வந்து டேரக்டர் ஓகே, அந்த டேரக்டர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த டேரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்காரு கமல் சார். ஏதோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும், நான் இதே நேரத்தில் நான் இன்னொன்று செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நேராக வந்து விஜய் சேதுபதி சந்திச்சு நான் அடுத்த திரைப்படத்தில் நீங்கள் தான் ஹீரோ. ஐயோ சொல்லவே இல்லையே, நான் ஹீரோனா யார் டேரக்டர் அப்படின்னு இருக்கார் S U Arunkumar. So S U Arunkumar இப்போ டைரக்ட் பண்ண விஜய் சேதுபதி ஆக்டிங்கில் கமல் சாரோட ப்ரொடக்ஷனில் வரப்போகுது. ஸோ விஜய் சேதுபதி அண்ட் கமலுடைய நட்பு அப்படிங்கிறத தொடர்ந்துக்கிட்டே வருது. விக்ரம் படத்தில் நடித்தார், அது அப்போ கூட தெரில பாருங்களேன், பிக் பாஸ்ல அடுத்தது இவர் தான் ஹோஸ்ட் பண்ண போறாருன்னு கமலுக்கு அப்புறம். ஸோ இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் பேசிப்பாங்க, ஏய் ரெண்டு டெலிவிஷன் ஆங்கர்ஸ் ஒன்றா சேர்றாங்க பார்த்தீங்களா? அதாவது என்னன்னா கமல் சாரே பாதி பேர் வந்து ஆங்கர்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் பிக் பாஸ் ஆங்கர், யார் குழந்தைங்க பிக் பாஸ் ஆங்கர் அவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் 2 பண்ணப்போ சொன்னாங்க, ஆக்சுவலி ஒரு ஆங்கர் இவ்வளோ நல்லா பண்ணுவார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு குழந்தைங்களாம் ஜாலியாக பேசிக்குதுங்க. ஏ you know அவர் வந்து இந்த பிக் பாஸ் ஆங்கர் பண்ணுவார், but he is very good in acting அப்படின்னு. அதாவது என்னன்னா இப்போ இருக்கிற அவர் தான் சார் அது வந்து கமல் தெரியுமா உனக்கு, kamalhaasan யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகிட்ட எஜுகேட் பண்ணும். Because of the versatility. Kamal sir வந்து திடீர்னு ஒரு பிக் பாஸ்னு ஒன்று பண்ணும்போது அதில் பெரிய வைரல் ஆகி எல்லா மக்கள் மனதிலையும் இடம் பிடிச்சதுனால குழந்தைங்களாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஓகே அவர் எல்லாரும் பிக் பாஸ் பார்க்குறாங்க, அம்மா அப்பாலாம் பார்க்குறாங்க, அப்போ அவர் தான் அந்த பிக் பாஸோட ஆங்கர் தான், அவர் மாகாப்பாவோட சீனியராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் அவங்க யோசிச்சிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதி பண்ணுறதுனால பிக் பாஸ் ஆங்கர் பார்த்தியா, அந்த ஆங்கர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, இந்த ஆங்கர் நடிக்கிறார் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அது குழந்தைங்க சொல்லும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க அப்படி தான் பேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது இந்த 2-3 வருஷத்தில் நடந்தது, இப்போ தான் விவரம் தெரிஞ்சோன்னு பேசுறதுன்னு வச்சுக்கங்களேன். அதுதான் அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த மாதிரி வந்து அந்த அந்த கால மாற்றம் இருக்குல்ல, அந்த கால மாற்றத்தை பார்க்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ இவங்களுடைய 2 பேரை பற்றி சொன்னோம்னா 2 பேருமே நடிப்பில் வேற லெவல். கமல் சாராக இருக்கட்டும், விஜய் சேதுபதியாக இருக்கட்டும். ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, kamal சார் இப்போ நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணார். விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் பண்ணார், ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணார், எல்லாம் பண்ணார். ஒருவேளை அந்த படத்துலலாம் ஒரு கேமியோ ரோல்ல வருவாரோ? சூப்பர் ஸ்டார் kamal இணையும் அந்த காட்சி இருக்குமோ? இல்லை இந்த படம் மாதிரி வந்து vijaysethupathi நடிக்கும் போதும் வந்து அந்த படத்தில் அந்த கேமியோ ரோல். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் வந்து அவருடைய கேமியோ அப்பியரன்ஸ். kamal சார் வந்து நிறைய படத்தில் வந்திருக்காரு. இப்போ தில்லுமுள்ளில் ஒரு கேமியோ அப்பியரன்ஸ். அதுக்கப்புறம் வந்து kamal சார் பார்க்கறதுக்கே அழகா, எனக்கு இந்த விக்ரம், பழைய விக்ரம்ல வந்து அந்த kamal ரொம்ப பிடிக்கும். அந்த kamal மாதிரி லுக் அண்ட் ஃபீல்லையே பட்டையை கலப்பக்கூடிய அளவுக்கு இருந்தது மகளிர் மட்டும்ல தான். இந்த கிளைமேக்ஸில் அந்த கோயிலில் நிற்கிற காட்சின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அந்த ரேவதியை வந்து பார்த்துட்டு இவர் தான் நான் பார்த்த, இவர் தான் நான் நினச்ச அந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே, அவர் வந்து அப்போ தான் அந்த முதலாளி பேசுவார். பேசினோடனே அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது அவ்வளோ அழகாக இருப்பார். அவர் டக்குன்னு இவங்க ஊர்வசியில கட்டிக்கோ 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 அப்படின்வாங்க. சூப்பராக இருக்கும் அந்த சீனு. அந்த மாதிரி வந்து kamal சார் வந்து கேமியோ அப்பியரன்ஸாக vijaysethupathi வச்சு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த படத்தில் எஸ் யு அருண்குமார் டைரக்ஷனில் வரலாமா, இருக்கலாமா? இல்லை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய அந்த திரைப்படத்தை பார்க்கிங் படத்தோட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இருக்காரு, அவருடைய டைரக்ஷன்ல வரக்கூடிய அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துல kamal ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணுவாரா? தில்லுமுள்ளுக்கு அப்புறம் வந்து அந்த கடைசி சீன்ல வருவாங்கல்ல, yes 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 no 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 no, எல்லாம் எல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, எல்லாருக்கும் பேமெண்ட் கொடுக்கணும், எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருப்பார்ல, அந்த மாதிரி ஒரு காட்சி. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? இது ஒருவேளை காமெடி படமாக இருக்குமோ? ஒருவேளை அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ஏதாவது எதிர்பார்க்குறாங்களோ தெரில, எப்படி இருக்க போகுது தெரில. பட் பயங்கர மாசாக இருக்கும்னு மட்டும் தெரியும். அந்த ரெண்டு பேரும் வரக்கூடிய காட்சியாக அனைத்து உலகமே, உலகத்திற்கு அத்தனை தமிழர்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒன்று கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது, அதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.